எல்லா நோய்க்கும் ஒரு மருந்து இருக்கும் பாருங்க காய்ச்ச காய்ச்சல் இந்தா தலைவலி இந்தா வைத்தவழி இந்தா கால்வழி இந்தா ஒரே மாத்திரை வச்சிருக்க மாதிரி படிப்பு அவர்தான் அஹ் சரக்கடிப்பு அவர் தான் கற்பையா எல்லாம் அவர்தான் வேலைவாய்ப்பு அவர்தான் அவர் அவர்தான் எல்லா நோய்க்கும் ஒரே மாத்திரை எல்லா சமூக மாறுதலுக்கும் ஒரே ஆள் தான் அவர்தான் பிடிக்க வச்சாரு அண்ணாத்துறை யாரு பிடிக்க வச்சாரு பதில் இல்லை அன்பழகன் யார் படிக்க வச்சது பதில் இல்லை எங்களுக்கு நல்ல தெளிவு இருக்கு எங்களை படிக்க வச்சது எங்காலம் பள்ளிக்கூடத்தை படிக்க வச்சது எங்க தாத்தா காமராஜ் பலாயிரம் டாஸ்மாக திறந்து குடிக்க வச்சது நீங்க உங்க அப்பா ஓ உங்களுக உங்காளுக போதையின் பாதையில் செல்லாதீர்கள் உங்கள் அப்பா கேட்கிறேன் நன்றாக பேணி பாதுகாத்த உங்க உடம்பை எதற்காக நீங்கள் இப்படி செய்கிறீர்கள் சேலம் மாவட்டத்தில் வியாபாரம் குறைஞ்சு போச்சா சேலம் மாவட்டத்தில் டாஸ்மார்க் குறைஞ்சு போச்சா தஞ்சாவூர்ல குறைஞ்சு போச்சா என்னது விசாரிங்க இதெல்லாம் நம்பர் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில் வருகிறது நம்பர் ஒன் முதலமைச்சரின் ஆட்சியில் வரும் எதுல நம்பர் ஒன் எந்த தகுதியும் இல்லாத இந்த நிலத்திலே ஒருவர் முதலமைச்சர் ஆயிருக்கார் என்றால் அதில் நம்பர் ஒன் நம்ம ஒன்னு தான் ஒரு வீரனை எதிர்க்க அருவா கம்ப தூக்கிட்டு வருவாங்கன்னா அவதூற தூக்கிட்டு வர்றீங்க வைத்து காரப்படுங்க கொடுமை கொடுமை அப்ப என்ன நடக்குது எதற்காக பஞ்சமர் நிலம் வருதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் அப்ப அவர் என்ன பண்றாங்க இந்த பாரு இதே செங்கல்பட்டுல இதே செங்கல்பட்டுல ஆயிரத்தி எண்ணூத்தி இங்க ஒரு சட்டம் இருக்குது இந்த ஒப்பந்த மீறல் சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கொண்டு வரான் அந்த சட்டப்படி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இதே செங்கல்பட்டுல ஒரு குற்றமும் செய்யாதவர்களை உடன்பாட்டு மீறல் ஒப்பந்த மீறல் ஒன்பதனாயிரம் பேரை தண்டிச்சிருவார் அந்த தண்டிக்கப்பட்ட மக்கள் வாழ்ந்த நிலத்தில் இருந்துதான் அவர்கள் இழந்த உரிமை உள்ள நிலத்தை நாம் கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம் இப்ப ஒன்பதனாயிரம் மக்கள் தண்டிக்கப்பட்டிருக்கான் உண்மையிலேயே நாம் பெரியார் என்று சொல்ல வேண்டும் என்றால் சேர்மன் ஹெரே தான் சொல்லணும் உண்மையிலே தமிழர்கள் பெரியார் என்று போட்ட வேண்டும் என்றால் தவிச்ச வாய்க்கு குடிக்க தண்ணி கொடுத்த எங்களுக்கு எங்களுக்கு பெண்ணி தான் நாங்க பெரியார் என்று கொண்டாடினோம் சொந்த சொத்தை வித்துட்டு வந்து அணையை கட்டி கொடுத்தான் இவன் சொந்த சொத்தை பாதுகாக்க ஒரு துணையை கட்டி விட்டு போயிட்டாப்ல எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கிட்ட வந்து இந்த விவரங்களை எல்லாம் படிச்சு காட்டப்படும் மறுபடியும் ஒன்னு இருந்து ஆரம்பிக்க போறீங்களா ஐயோ மறுபடியும் பிரச்சனையா சரி கர்மத்து ஏன்னா இதுல என்ன இருக்கு எவ்வளவு சொத்த ஆட்டையை போட்டிருக்காங்கிற பட்டியல் இருக்கு பன்னெண்டு லட்சம் ஏக்கர்ல அது அப்புறம் வாரு இப்ப இதுக்கு வந்துடுறேன் முடிச்சுக்கிறேன் இப்ப இந்த நிலையில் இந்த நிலையில் இந்த மக்களுக்கு உரிய கிடைக்க என்னடா வழின்னு நிபாக இந்த நிலையில் இருந்து இவர்களை மீட்க காக்க என்ன வழி இவர்கள் கல்வி கற்க முடியவில்லை அதற்கு காரணம் பொருளாதாரம் இல்லை பொருளாதாரத்தை வலிமையடைய முடியாத நிலம் இல்லை இதுதான் அவரு அவர் தெரிந்துகிட்டது அப்ப அப்ப என்ன பண்ண வேண்டியது கொஞ்ச நிலம் கொஞ்சம் வாழ கொஞ்சம் குடிசை பிள்ளைகள் படிக்க கல்வி உழைப்பை உழைப்பை வெளிப்படுத்துவதற்கான சுதந்திரம் உழைப்பை கொடுப்பதற்கு ஒரு சுதந்திரம் இழிநிலையிலிருந்து மீள்வதற்கு இவர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அவர்களுக்கு நிலத்தை கொடுப்பதுதான் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த ஆண்டான ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பதினேழு பகுதிகளை கொண்ட ஒரு ஒரு அறிக்கையை கொண்டு போய் தாக்கல் செய்த பெருந்தகை இந்த படமாக நிற்கிற மகன் அந்த மகன் போராடி இந்த வீழ்த்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு கிடக்கிற இந்த தமிழ் சமூக மக்கள் ஆதிக்குடிகள் உயர்வு பெற மேம்பட அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்த நிலம்தான் பனிரெண்டு லட்சம் ஏக்கர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த சட்டம் நிறைவேறுகிறது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரை அந்த நிலம் அவர்களுக்கு கொடுக்கப்படுது என்ன நடந்திருது எந்த நிலத்திலேயே மக்கள் கூலிகளாக இருந்து உழைத்தார்களோ அதே நில உடைமையாளர்கள்ட்ட அது போயிருது அப்போது பண்ணை முதலாளி நமக்கு ரொம்ப நாள் வேலை கொடுத்த முதலாளிக்கு விசுவாசமா கொடுக்கிற பத்து ஐம்பதை வாங்கிக்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க இதுல என்ன சட்டம் என்றால் அறிவார்ந்த பெருமக்கள் கவுன்சு வாய்க்கணக்கா சொல்லிக்கிட்டு நினைக்கூடாது இந்த நிலம் பத்து ஆண்டுகளுக்கு ஆதி தமிழ் குடிகள்கிட்ட தான் இருக்கும் அதை விற்க முடியாது பத்து ஆண்டுகள் கழித்து விற்கவோ தானம் செய்யவோ முடியும் ஆனாலும் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு தான் விற்க முடியும் வேற சமூகத்துக்கு விற்க முடியாது கூடாது சட்டப்படி குற்றம் ஆனால் இந்த நில மொத்தத்தையும் எடுத்துக்கொண்டவன் ஆதி தமிழ் குடிகள் தவிர மத்த குடிகள் தான் தல வெடிச்சிடும் பச்சை பாஸ் கல்லூரிக்கு முன்னாடி இருபத்தி அஞ்சு ஏக்கர் ஆட்டை போட்டிருக்கான் அரசின பல மடங்கள் பல கோபுரங்கள் பல குடியிருப்புகள் எல்லாம் முன்னாடி நிற்கிறமான பார்த்துக்க எங்க அண்ணன் ஏர்போர்ட் முடிச்சு சொன்னார் அவர் பேசினார் இவர் பேசினார் அவர் போவார் இவர் போவார் இவர் எங்கேயும் போக மாட்டார் வந்தார் வச்சுக்க அது கோபுரம் ஆனாலும் சரி ஆனாலும் சரி தரமட்டமாக்கி நிலத்தை எடுத்து இதுல ஏன் நான் உறுதியாக இருக்கிறேன் என்றால் நிலத்திற்காக போராடி உயிர் நீத்தம் மரவர்களின் மக்கள் நாங்கள் என் அன்பான மக்களே உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள் உங்களை பெற்ற தாயோ பத்து மாதம் தான் உங்களை வயிற்றில் சுமக்கிறார் ஆனால் உங்கள் பூமி தாய் உங்கள் நிலமோ உங்கள் வாழ்நாளின் இறுதி வரை உங்களை சுமக்கிறார் நீங்கள் இறந்த பிறகு நீங்கள் அன்னையின் மடியில் இருந்து அடுத்த அடி எடுத்து வைத்தது அவள் மடியில் தான் இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ சாப்பலாவதும் அவள் நெஞ்சில் தான் ஆகை நாளே என் அன்பு மக்களே நீங்கள் பேரன்பு கொண்டு உங்கள் தாய் மண்ணை காதலியுங்கள் ஏன் நிலத்தை இழந்தான் பலத்தை இழப்பீர்கள் பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள் சான்று ஈழத் தாயகத்தில் நிலத்தை இழந்தோம் பலத்தை இழந்தோம் இனத்தை இழந்தோம் ஆதி தமிழ் குடிகளுக்கு வந்தது என்று எண்ணி நிகழாது எல்லா பாகங்களும் உறுதியாக இருக்கலாம் ஆனால் என் அன்பு தம்பிதந்தே என் உடலை சுமந்து நிற்கிற இந்த கார் உறுதியாக இல்லை என்றால் என் உடல் நோயுற்ற உடல்தான் ஆதி தமிழ் குடிகள் எழுச்சியுற்று சுதந்திரம் பெற்று விடுதலை பெற்று எழாமல் நீ விடுதலை பெற முடியாது உரிமை பெற முடியாது ஆதி தமிழ் குடிகளை மதிப்பதற்கு பதிலாக பன்னெடுங்காலமாக இந்த மக்கள் மிதித்து வைத்திருப்பது கொடுமை இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி இரண்டு இடம் இரண்டு இடம் பழங்குடிகளுக்கு என்று ஒதுக்கி தரவில்லை என்றால் உங்கள் மனச்சான்றை தொட்டு பதில் சொல்லுங்கள் இந்த இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகள் ஒரு இடம் ஆதிப்பறையருக்கு தேவேந்திர பழங்குடி மக்கள் கொடுத்துருக்குமா என்று நீங்கள் சொல்லுங்க நாம் எல்லோரும் திறந்த மனதோடு ஆதிப்படன் பிறந்தார்களே எல்லோருக்கும் இந்த மண்ணிலே இடம் இருக்கிறது மலையாளிகளுக்கு கன்னடர்களுக்கு தெலுங்கர்களுக்கு குஜராத்திக்கு சிங்குகளுக்கு மார்வாடிகளுக்கு கூட இடம் இருக்கிறது கவுன்சிலர் ஆகியிருக்கார்கள் சட்டமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள் நடந்திருக்கிறது ஆனால் என் ஆதிக்குடி குடியிலே சலவைத் தொழிலை செய்கிற வண்ணான் வார்டு கவுன்சிலராகி நீ பார்த்ததுண்டா முடிந்திருக்கிற மருத்துவர் குலத்திலே இருக்கிற மகன் சட்டசபைக்கு சென்றதை நீ பார்த்ததுண்டா ஆதி தாய்க்குடி குறவர் குடியில் ஒருவன் உள்ளே சென்றதை நீ பார்த்தது உண்டா போயர் ஒட்டர் சாலியர் எவரையாவது நீ பார்த்தது உண்டா சொல் யாருக்காவது ஒருவனுக்கு உண்ணா ஏன் தமிழ் தேசிய அரசியல் என்று கேட்கிறார்களே நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் குரவருக்கு இடம் வண்ணாருக்கு இடம் குயவர் குடிக்கு இடம் முடிந்திருத்த மருத்துவர் இடம் என்று நிறுத்தி அழகு பார்க்கிறது ஒரே ஒரு வீடுதான் இருக்கிறது என்றார் ஒரு வீடு நீ ஒரு வீடு அல்ல ஒட்டுமொத்த தமிழினமும் உன்கூட நிற்கிறது களத்தில நில் என்று சொன்னேன் ஆனாலும் திமிரோட தோற்றே இரண்டாயிரத்தி பதினாறிலே முதன் முதலாக சட்டசபை தேர்தலை எதிர்கொள்கிற போது இருபத்தி ரெண்டு இடங்கள் ஆதி தமிழ் கொடிகள் உழைக்கும் மக்கள் ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகம் தேவேந்திரருக்கும் பறையிற்கும் ஜெர்த்து இருபத்தி ரெண்டு தொகுதி பொது தொகுதியை கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி பட்டியல் பிரிவிலே வைக்காதே நாங்கள் பல்லர் அல்ல பல்லர் என்பது குடியின் பெயர் அல்ல நானும் பல்லன் நீனும் பள்ளல் எல்லோரும் பல்லன் காரணம் நிலம் பள்ளமாக இருந்தது பல்லு என்றால் உழவு உழவு செய்கிற ஒவ்வொருவனும் பல்லன் பலன் ஒரு பல்லு பாடல்கள் இருக்கிறது முக்குடர் பல்லு என்று பல்ல என்றால் உழவு என்று பொருள் பல்லன் என்றால் உழவன் என்று பொருள் உழவன் என்றால் வேளாளன் என்று பொருள் காரண பெயர் வல்லன் குடி பெயர் உழவன் வேளாளன் நானும் வேளாளன் நீனும் வேளாளன் அதனால தான் வேளாண்மை செய்தால் கொங்கு வேளாளர் வீரகோடி வேளாளர் அவர் தேவேந்திரோல வேளாள் வேளாண்மை செய்கிறவன் வேளாளன் அறிவிக்க சொல்லி போராடினோம் பட்டியல் சமையல் எடு என்னை தாழ்த்தப்பட்டவனாக இருந்து தன்மானத்தை இழக்க தமிழ் மகன் நான் தயாராக இல்லை இல்லை அந்த பட்டியல் பிரிவில் இருந்தால் உனக்கு சலுகை சலுகை வேண்டாம் என் தேர்ந்த செருப்புக்கு சமம் வேண்டாம் எனக்கு வேண்டியது என் உரிமை அப்ப என் உரிமை என்ன என்னை ஏத்து எதுல ஏத்து பிசி எம்பிசி ல ஏத்து பேக்வேர்ட் மோஸ்ட் பேக்வேர்ட்ல கொண்டு போ இதுல பதினஞ்சு இருக்கா பதினெட்டுல மூணு எடுத்து கொடுத்துட்டியா மீதி கொண்டாந்து அஞ்சு வை இருபது ஷெட்யூல் டைப்ஸு ஏசி எஸ்டி அந்த எஸ்டிக்கு கொடுத்துரு ஏசி கொடுத்துரு எல்லாம் பழங்குடி மக்கள் கொடுத்து மீதி பறைய தேவைந்திரன்னு நாங்க இருக்கோம் பிரிய எங்களுக்கு கொடிய என்ன தேவை மறை எவ்வளவு என்ன என்னைக்கு கேட்ப பிரித்து கொடுத்துரு அவ்வளோ தானே தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்ல நீ யார் இங்கே தமிழன் எவனும் தாழ்த்தப்பட்டவன் அல்ல அந்த நிமிர்வு ஒவ்வொருத்தனுக்கு இருக்கணும் தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் தமிழ் பெருங்குடியிலே பிறந்தவனாலே அவன் பெருமைக்குரியவன்கிறாரு யாரு புரட்சி பாவலர் நிமிட உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்களடா நாம் நமக்கு வந்து சொல்லி கொடுப்பான் நான் தான் படிக்க வச்சேன் நான் தான் இது பண்ணி வச்சேன் சிப்பு